என்னோடய செல்லக்குட்டியை பாருங்கள், ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவன் பேர் வந்து பி ஜெய்பாலாஜி, கிளாஸ் 5 படிக்கிறான். இவனுக்கு இன்னும் புக்ஸு வரல. புக்ஸு வரலன்றதுக்காக டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடுவான், சைக்கிளிங் பண்ணுவான். இவனுக்குன்னு ஒரு கேங் இருக்குது இந்த Nagaland இல். அந்த கேங்கோட ரவுண்ட் அடிப்பான். ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவான். வந்த உடனே என்ன பண்ணுவான்னா டிவி போட்டுருவான். டிவி போட்டுட்டு நல்லா சாப்பிடுவான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேராக போயிட்டு கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுவான். கம்ப்யூட்டர் ஃபுல்லாக பார்ப்பான் பாருங்கள், பார்ப்பான் பார்ப்பான் பார்த்துக்கிட்டே இருப்பான். கம்ப்யூட்ரு பார்த்துட்டு பார்த்த உடனே என்ன பண்ணுவான், கம்ப்யூட்டர் முடித்ததுக்கப்புறம் நான் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, என்னோடய புது செல்லை கேட்பான். இப்போ நான் ஒரு சின்ன கண்டிஷன் போட்டிருக்கேன். புது செல் வேணும்னா ஒரு 10 to 20 dictation words கேட்டிருக்கேன். டிக்டேஷன் வேர்ட்ஸ் எழுதுறதுக்கு சோம்பேறி பட்டுட்டு பாருங்கள், டிசைன் டிசைனாக காமிக்கிறான் பாருங்கள். இந்த மாதிரி எங்கேயுமே பிள்ளைய நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. டிசைன்னா அப்படி ஒரு டிசைன் காமிப்பான். சிரிக்கிறான் பாருங்கள். இந்த பையனை என்ன செய்யுதுன்னு நீங்களே சொல்லுங்கள் வியூவர்ஸ். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த பையனை பற்றி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவனை பற்றின எல்லா அப்டேட்ஸுக்கும் டிங்குன்னு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, இதெல்லாம் நல்லா காமிப்பான், நல்லா வாழைப்பழம் மாதிரி காமிப்பான் பாருங்க. இப்போ நல்லா மூடிட்டான். உங்களுக்கு பை பை சொல்கிறான், டாட்டா சொல்கிறான் பார்த்துங்க. மக்களே, இவனை எப்படி படிக்க வைக்கிறதுன்னு நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும். ப்ளீஸ் கமெண்ட்ஸில் உங்களை சொல்ல சொல்கிறான், அவனே கையெழுத்துக்கு சொல்லி கமெண்ட்ஸில் எழுத சொல்கிறான். கமெண்ட்ஸில் நீங்களே கமெண்ட் கொடுங்க. அதை வச்சு தான் இந்த பையனை வந்து நான் தேற்றணும். உங்களுக்கு டாட்டா சொல்லிட்டான். Balaji, dictation words, dictation words, 10 dictation words போதும். பாருங்க என்னென்ன சொல்கிறான் பாருங்க, என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான் பாருங்க. பாருங்க, தம்பி, டிக்டேஷன் வச்சு எழுதாமல் உனக்கு நான் இன்னைக்கு செல் தரமாட்டேன்.
வேணாம் செல்லு, நான் போறேன்.
படிக்கலையா இப்போ?
படிக்க மாட்டேன்.
படிக்க மாட்டீங்கன்னா என்ன பண்ண போகிற?
மாடு மேய்க்க போறேன்.
மாடு சூப்பராக மேய்ப்பான். இந்த Nagaland மலை ஃபுல்லாக மாடு மேய்க்க போகிறான், பார்த்துக்கோங்க. மாடு மேய்க்கிறதுல எக்ஸ்பர்ட் ஆக போகிறான். தம்பி, எக்ஸ்பர்ட் ஆகுறியா? மாட்டை லவ் பண்ணுறியா? Super. Okay, bye bye.